கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மதுமிதா சீனுக்கு சீன் வந்து செமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். சந்தோஷம் நம்ம மதுமிதாவும் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்த்துட்றாங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு இந்த கார் வந்து எங்கே போகுது ஏது வருதுன்னு கண்டுபிடிச்சா கண்டிப்பாக வந்து அதுலேருந்து ஒருத்தன் எப்போ ஏறினா எந்த காரில் ஏறி இருக்காங்கிற விஷயம் எல்லாமே தெரிஞ்சிச்சுன்னா கௌதமுக்கு வந்து ஈஸியாக வந்து வெளியில் கொண்டு வந்துடலாம். சூப்பர் சிஸ்டர், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கான், நான் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறாங்க. கௌதம் சாருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லியிருக்க, அது மட்டும் இல்லாமல் நான் உனக்கு கேட்டால் ஹெல்ப் பண்ண மாட்டேனா, நீ வா என் இடத்துக்கு வானோன்னே, சிஸ்டர் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கான சொல்யூஷனும் கிடைக்கிது, அது வரைக்கும் சந்தோஷம் தான், நிச்சயம் வந்து இந்த இதில் வந்து கண்டிப்பாக அவன் மாட்டுவாங்கிற மாதிரி வச்சுட்டு அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாத்துக்கும் ஒரு ஹெட்டான ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. அதில் மிகப்பெரிய அதிகாரியாக ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க சந்தோஷ்க்கு வந்து ஃப்ரெண்டு போல் இருக்குது. என்ன டேட்டு என்ன டைமுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் வந்து இந்த கேமராவில் வந்து அவன் பதிவாகியிருப்பான், எல்லாமே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக அந்த பர்டிகுலர் கேமரா மட்டும் ஒர்க் ஆகலை. அச்சச்சோ என்னது அந்த ஃபுட்டேஜ் மட்டும் இல்லையே, எப்படி இருந்தாலும் முயற்சி பண்ணி கொண்டு வந்து தாங்க, அப்படி தந்தால் மட்டும்தான் கௌதமை என்னால் காப்பாற்ற முடியும்னு மதுமிதாவும் சந்தோஷம் வந்து அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, சாரிங்க என்னால் ஏற்பாடு பண்ண முடியாது, ஏன்னா அது வந்து பழுதாயிருக்கு, அது வந்து சரியில்லாத நிலைமையில இருக்குது, அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து ரெக்கார்ட் பண்ணதெல்லாம் உங்களுக்கு தர முடியும், அது ஒர்க் ஆகாத நிலையில் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, சந்தோஷ் நமக்கு ஒரு பிரச்சனை வருது, அதுக்கான சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறோம், ஆனால் அது நமக்கு பிரயோஜனமே இல்லாமல் இருக்குது, ஆதாரம் எல்லாமே வந்து கௌதமுக்கு எதிராக இருக்கே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக பட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மதுமிதா இன்னொரு வழி இருக்குது, நான் வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து கூட்டிகிட்டு போகிறேன், அப்படி கூட்டிகிட்டு போனால் நிச்சயம் இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டுபிடிச்சிடலாம். மதுமிதாவும் சந்தோஷம் காரில் ஏறி போய்கிட்டே இருக்காங்க. இது எங்கே போக போகுதுன்னே தெரியல சந்தோஷ், நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஆனால் அந்த இடத்துல ஆதாரமே கிடைக்க மாட்டேங்குதே, எல்லா இடத்துலையும் இப்படியே இருக்காது சிஸ்டர், பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மதுமிதா காரை வந்து நிப்பாட்டுறாங்க. அபிஷேகோட அசிஸ்டண்ட் எல்லாம் ஒரு 10 பேர்கிட்ட வந்து வந்திருக்காங்க போல இருக்குது. உடனே வந்து சிஸ்டர் நீங்கள் எதுவாக இருந்தாலும் வண்டியில் இருங்க, நான் இறங்கி சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து கௌதமை காப்பாற்றுறதுக்கு இருக்கணும்ல, அதனால் நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொல்லி, வேணாம் சந்தோஷ், அவங்க ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட விஷயம்லாம் வச்சுருக்காங்க, நீங்கள் வந்து வெறும் கையில் சண்டை போட்டு 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை, பரவாயில்ல பார்த்துக்கிறேன்னொன்னே 2 பேரும் டிஷும் டிஷும்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சந்தோஷால் அடிக்க முடியல, அவங்கள வந்து பிடிச்சிடுறாங்க. மதுமிதா வந்து காரை விட்டு இறங்குறாங்க. சிஸ்டர் நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க, நீங்கள் போனால் மட்டும்தான் வந்து கௌதம் வந்து காப்பாற்ற முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க போல இருக்குது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மதுமிதா வந்து இந்த வார்த்தையை வந்து கேட்டோன்னே, கௌதமை காப்பாற்றணுன்னா நம்ம இந்த இடத்த விட்டு முன்னாடி போனால் தான் உண்டு, இங்கேருந்து பயந்து ஓடினா எப்படி கௌதமை காப்பாற்ற முடியும், அவங்களுக்குள்ள 1000 கேள்வி வருது. எல்லாரையும் வந்து டிஷும் டிஷும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் வந்து பறந்து பறந்து போய் கீழே விழுவுறாங்க. கட்டையை எடுத்து 2 பேரும் அடிக்கிறாங்க. அந்த கட்டையை வந்து ஒருத்தவங்க கிட்டக்க வந்தோடனே அவங்க மேலே வந்து தூக்கி போடுறாங்க. அவங்க கீழே விழுவுற நேரம் பார்த்து அவங்க கையில் இருக்கிற ஒரு பொருளை எடுத்து அப்படியே வந்து வேற ஒருத்தவங்களை வந்து அடிக்கிறாங்க. மாற்றி மாற்றி வந்து டிஷிம் டிஷிம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சந்தோஷுக்கு வந்து என்னடா அது கௌதமோட 10 மடங்கு சேர்ந்து சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து தப்பிச்சம் போதுங்கிற மாதிரி குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன ஆச்சு சிஸ்டர், நீங்கள் சொன்னீங்களே கௌதமை காப்பாற்றணுன்னா இங்கேருந்து முன்கூட்டி போனால் தான் உண்டு அப்படின்னு சொன்னீங்களே, அதனால தான் என் காதில் வந்து தெள்ள தெளிவாக விழுந்துக்கிட்டே இருந்துச்சா, அதனால தான் அவங்கள நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டேன். இப்போதைக்கு நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ட்ரம்ப் கார்டு தான். என்ன சிஸ்டர் இருக்குது, நம்ம ஒரு இடத்துல இருந்தோம்ல, மாஸ்க் போட்டு ஒருத்தவங்களை வந்து பிடிச்சி விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்களே, அந்த இடத்துக்கு போகிறோம். போய் அவனை டிஷிம் டிஷிம் பண்ணி எல்லா உண்மையை வந்து வாங்குகிறோம். அது மாதிரி நிச்சயம் வந்து செய்கிறோங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க நம்ம மதுமிதா. சரி வாங்க சிஸ்டர், அவன் மூலியமாக தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது போக முடியுமான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு காரில் வந்து ஏறி போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு வந்தோடனே அதிகாரிங்க வந்து பெரிய அதிகாரிங்களாம் யாரும் இல்லை போல இருக்குது. கான்ஸ்டபிள் 4-5 பேர் தான் இருக்காங்க. அவங்க கண்ணு முன்னாடியே வந்து இவன் தானா அது அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து கேட்குறாங்க. நம்ம மதுமிதாவும் ஆமாம் இவரை தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோன்னே கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. டேய் மரியாதையாக உண்மையை சொல்கிறா, யார் சொல்லிடா இது மாதிரிலாம் செஞ்சேங்கிற மாதிரி டிஷிம் டிஷிம்னு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மதுமிதாவை யாராலையுமே வந்து தடுக்க முடியலன்னே சொல்லலாம். வேறு லெவலில் வந்து பரபரப்பாக இருந்துச்சு. ஒரு பக்கம் பெரிய அதிகாரியும் வந்துடுறாங்க. என்ன மதுமிதா மேடம் பண்ணுறீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சு தான் பண்ணுறீங்களா? இவன் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கான், இவனை வந்து விசாரிக்கிற விதத்தில் விசாரிக்காமல் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நாங்கள் எல்லாம் விசாரிச்சாச்சு, நீங்கள் கௌதமோட மனைவிங்கிறனால தான் நான் அமைதியாக வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க. எனக்கு நீங்கள் ஆர்டர் போடுற இடத்துல நீங்கள் கிடையாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லி அவர் வந்து கோவத்தில் இருக்கார் போல இருக்குது. மதுமிதாலா நீ எல்லாம் என்னை பார்த்து கேள்வி கேட்குறேங்கிறதுனால தான் அவர் வந்து சத்தம் போடுறாப்புல. சாரிங்க, ஏதோ ஆதங்கத்தில் பேசுகிறாங்க. என்ன மேடம் பண்ணுறீங்க, நீங்கள் சொல்லி தானே இது எல்லாமே செஞ்சேன், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறீங்கன்னு சொல்லி அடி வாங்கினாங்களே அவங்க அபிஷேக்கோட ஆள். இருப்பினும் வந்து இது மாதிரி பிரச்சனை வந்து மதுமிதா வந்து பிரச்சனை பண்ணானா அவள் வெளியில் இருந்தானா எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சிருவா. அவனும் சந்தோஷம், நீ என்ன பண்ணுறன்னா மதுமிதா மேலே பழி போடணும்னு அபிஷேக் வந்து முன்கூட்டியே சொன்னனால மதுமிதா தான் இது மாதிரி செய்ய சொன்னாங்க, அதனால தான் செஞ்சேன். டேய் நான் எப்படா உன்னை இது மாதிரி அனுப்பிச்சி வச்சேன்? நீங்கள் தானே மேடம் சொன்னீங்க, ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் மாற்றி பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசுனீங்கன்னா நான் எப்படி மேடம் உங்ககிட்டலாம் வந்து வேலை பார்க்க முடியும், இதெல்லாம் செட்டே ஆகாது அப்படின்னு சொன்னோன்னே, சார் இவன் பொய் சொல்கிறான் சார், என்ன எதுவும் கேளுங்கன்னொன்னே, முதல்ல இவனை தூக்கிட்டு போய் உள்ளே வைப்பா அப்படின்னு சொன்னோன்னே கதவை திறந்து உள்ளே வச்சு பூட்டிடுறாங்க.
மதுமிதா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பிரச்சனையை நீங்கள் பெருசாகிட்டே போயிட்டீங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களை வெளியில் விட முடியாது. என்ன சொல்கிறீங்க? மதுமிதா வெளில விட முடியாதா? ஆமாம், கண்டிப்பாக நாளைக்கு வந்து நான் கௌதமை வந்து உள்ளே வச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அங்கே நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் வந்து கௌதம் தான் பிரச்சனை பண்ணியிருக்காங்கங்கிற விஷயம்லாம் தெளிவாக தெரியுது. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இங்கே ஆதாரம் வந்து இவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் சொல்கிறது உண்மையா பொய்யா இதெல்லாம் வந்து பொறுமையாக வந்து விசாரிச்சுக்கலாம். ஆனால் மதுமிதா இங்கே வந்து இங்கே பிரச்சனை பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக வந்து இவங்களை வெளியில் வந்து விடவே முடியாது. கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் இவங்களை பார்த்துக்கங்கன்னொன்னே, இருங்க இப்போதைக்கு சத்தம் போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. மதுமிதா வந்து செம்மையாக கத்துறாங்க. நான் வந்து நியாயமாக வந்து நடந்துக்கிட்டு கேட்க வந்தால் இவன் என் மேலேயே வந்து பழி போட்டுக்கிட்டு இருப்பான். அதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து என்ன இங்கே உட்கார வைக்கணும்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு சார் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இருங்க இப்போதைக்கு சத்தம் போட்டாலாம் பிரயோஜனப்படாது, உட்காருங்க, நான் போய் வந்து வழக்கறிஞரை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னொன்னே வழக்கறிஞர் வேக வேகமாக வராங்க. சார் இந்த நேரத்தில் மதுமிதாவை இங்கே உட்கார வைக்கிறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க வழக்கறிஞர். என் இடத்துக்குள்ளே வந்து இவங்க இது மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதை நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அவன் என்றானா இவங்க தான் பண்ண சொன்னாங்கன்னு அவன் தெளிவாக சொல்லிவிட்டு உள்ளே வந்து உட்காந்துக்கிறான். நான் என்ன செய்யணுமோ அதை தெளிவாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. விட வாய்ப்பே இல்லை, எதுவாக இருந்தாலும் மேல் இடத்துல வந்து பார்த்துக்கங்க, கோர்ட்டில் போயிட்டு பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லும்போது சரியான சந்தர்ப்பம் பார்த்துட்டு மதுமிதா மாட்டுக்கு அங்கேருந்து போயிடுறாங்க. யாருமே வந்து கவனிக்கல போல இருக்குது. எங்கே மதுமிதா இங்கே இருந்தாங்களே, எங்கே போனாங்க எங்கே போனாங்கங்கிற மாதிரி அதிகாரிங்க எல்லாரும் வந்து கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.